கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
என்ன தெரியுமா என்ன கேட்டுருக்கணும்? ஆக்சுவலாக ஜெட்டி போடலாமா வேணாவான்னு கேட்டு. நவீனமானது இல்லை ஜெட்டியே, அதுவும் லப்பர்லாம் போட்டு இடுப்பில் போட்டு அமைக்கிட்டு இருந்தால் என்ன ஆகுது? எப்போ பார்த்தா இடுப்பு இழுத்தே பிடிச்சிருந்தா இடுப்பு சிந்தா இடையதே. நூல் கட்டி கொஞ்சம் லூஸாக விட்டு அந்த அந்த அறையில் இருக்கிற மயிர் திருற மாதிரி கோமணம் கட்டின்னு தெரிஞ்சிருந்தா நல்லா தானே இருந்திருக்கான். கேள்வி பற்றியா? நான் சாமியாரா இல்லை வேறு எதனா கிச்சனில் வச்சு நத்திங்கிறேன். மாடர்ன் சிக்கன் வீட்டில் போடலாமா வேணாம் வேணாம் கேட்குறது என்ன அந்த நிலைமை பார்த்தீங்களா? உதாரணத்துக்கு மைக்ரோ ஓவனு, இந்த இது என்ன இது டெஃப்லான் கோட்டடு இது பாத்திரங்க, தோசையெல்லாம் வந்து அப்படியே எண்ணெய் இல்லாமல் ஊற்றி எடுக்குது. மிஷின்லாம் வந்துச்சு, மாவு ஊற்றி போட்டுக்கிட்டீங்கன்னா எத்தனை ஒன்று ஒன்று போட்டிங்கன்னா அத்தனை அமைக்கி ஊற்றுறோம். அதுவே எதையோ வேக வச்சு சாப்பிட்டுக்கணும், அவள் தானே. பயன்படுத்தலான்ட்டாலும் பெரிய ஆபத்து. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த டெப்லான் கோட்டெல்லாம் சுற்றி மேலே வருது. ஒரு வாட்டி ஊற்றி எடுக்கும்போது கெமிக்கல் வந்து நிற்குது, இது சாப்பிட்லான்றான் இவன்லாம் ஒரு சாமியாரானுவான். பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாரு வச்சுக்க. எப்படி தாண்டா சமைக்கிறது? சட்டி பானை அதிகம் எது போக முடியும், வீட்டில் வச்சு டொப்புன்னு ஊந்துடாதா? இருக்கிற எண்ணெய் விலைக்கு இதுக்கு நாங்கள் ஒரு தோசையை ஊற்றி டக்குன்னு அவசரமாக எடுத்துக்கலான்னு பார்த்தாக்கா இவன் இதை யூஸ் பண்ணக்கூடாதுன்றான். அன்றைக்கி பாரி அம்மிக்கல் வந்து நசிக்கிங்க தான் என்ன ஆகுது? அந்த பக்கம் திட்டுவாங்க. மொத்தத்தில் எனக்கு வந்து 2 கமாண்டு கெட்ட கமாண்டு வரணும். கேள்வி எது கேட்டுக்கிறார் தெரிந்தாரு? எப்படி இப்படி ஒரு அரக்கு இருக்கு, அப்படி ஒரு அரக்கு இருப்பில்ல. நாளுக்கு நாள் நாகரீகம் மாறிடும் போது நாமெல்லாம் தான் மாறிக்கிட்டா அதில் தப்பே இது கரெக்ட் தானே? இப்போ தேங்காவை நசுக்கிறீங்க, அரைக்கிறாங்க. இன்னும் சில பேர்லாம் துருவி போடுவாங்க. இன்னைக்கு கறிக்கொம்பு எங்கள் வீட்டில் மட்டன் ஊற்றுனோடனே முதல் பீஸ் தேங்காய் தான். கடவுளே, ஆக்சுவலாக இந்த பக்கம் பல்லு டேமேஜ், இந்த பக்கம் பல்லு தான் மென்னோம். நான் இந்த சாப்பாடு இந்த பக்கம் சாப்பிட்லான்னு நினச்சிருந்தேன். என் பொண்டாட்டி தெரியாது, இப்போ தான் வீடியோவில் உங்ககிட்ட சொல்லுங்கிறேன். பார்த்துருந்தாலும் பார்த்துன்னு போட்டோம், நம்ம என்ன பண்ண முடியும்? முழு தேங்காவை உரைக்கிற மாதிரி மிக்சி கண்டுபிடிச்சானுங்களே அவனா. தேங்காய் வந்து போட்டாக்கா அது என்ன பண்ணிருந்தா பத்த போகிறதே பெரிய விஷயம் உனக்கு. இதில் ஒரு கேடை ஜார் சரி கிடையாதுங்க. எங்கள் வீட்டில் 5 மிக்சி இது. நான் இப்போ மேலே போகிற 2 மிக்சி மேலே இல்லைன்னா எனக்கு கேளு, இப்போ கூட போய் செக் பண்ணிட்டு வா. எங்கன்னா கடைக்கு போனால் மிக்சி வாங்கி கொடு.
யோ கேள்வி என்ன? நவீன உபகரணம் கூட உதவாம போய் என்னதான் எனக்கு மாத்தினே இருக்குது. ஆனால் அன்னைக்கு எங்கள் அம்மாலாம் ஒரே அம்மிகள் தான். பழைய அதை சுடக்கஞ்சி ஒன்று அரைச்சிட்டு புளி கொஞ்சம் வச்சு அரைப்பாங்க. எனக்கு புளி பிடிக்காது அதனாலேயே. ஏன்னா அந்த கல் அழுக்கு அதுலேயே போட்டு அரைச்சாலா இப்போ மீன் குழம்புல புளி போட்டால் கூட பிடிக்காது. காரணம் அந்த அம்மியில் அரைச்சது தான். ஏன்னா அந்த பட்டாசு வெடிப்பாங்கல்ல, அதெல்லாம் எடுத்து வந்து அது மருந்தில் போட்டு ஆராய்ச்சி பண்ணியிருந்தேன் நான். ஆராய்ச்சி எனக்கு மட்டும் தான் தெரியும் அந்த ரகசியம். குழந்தையா இருக்கும்போது இந்த சேஷ்டையெல்லாம் வந்துட்டு வந்துக்கிறேன் நான். சொல்லு இப்போ சொல்லு. போனா போச்சுன்னா டக்குன்னு தலையை அந்த ரவுண்டு கல்லை தள்ளி விட்டுருது. இது மாதிரி நான் அம்மிக்கல்லை கூட நிறைய பழகி இருக்கிறேன். மிக்சி கூட அப்படி பழக முடியாது. சுத்தும் போது எப்படி சுத்தும் கை விட்டு தானே இருக்கான். ரெண்டு பேர்ல காணாமல் போயிட்டு இருக்கோம். அப்படி தானே? எப்படி இவ்வளோ வேகமாக சுத்துது? ஒன்றும் வேணாம், நீங்கள் தேங்காயெல்லாம் போட்டு மூடாம விட்டீங்கன்னு வச்சிங்களேன், ஆமாம் வீடெல்லாம் வந்துருக்கு. இப்போ அவங்க கிட்ட போய் நவீன உபகரணங்கள்லாம் பயன்படுத்தினீங்கன்னா இது மாதிரி மோசமாயிடும்னு சொன்னா என்ன ஆவாங்க? கிராமங்களில் இன்னும் சில விஷயங்கள் போய் சேரவே இல்லை. இன்னும் கூட போய் சேரவே இல்லை, ஆரோக்கியமாலாம் இல்லை. ஒன்று ஒன்றா இப்போ ஆன்லைனில் எனக்கு வந்து 500 பேருக்கு மேலே பார்த்துங்கிறாங்க. இப்போ இதை நான் திண்டுக்கல்ல போனேன், 70 பேருக்கு கூட பார்க்க முடியல. ஏன்னாக்கா சுத்துது சுத்துது பூமி, அவங்க பார்த்தோன்னே ரவுண்ட் ரவுண்டாக வந்து என்ன பண்ணுவாங்க, வெறுப்பாயிட்டு இருக்கும். இன்னதான் நவீனமான கருவிகளாக இருந்தாலும் கூட எல்லாருக்கும் போய் என்ன பண்ணல, அது போய் சேர மாட்டேங்குது. யாருக்கும் அது மேலே அக்கறையும் இல்லை, யாருக்கும் அது மேலே அக்கறையும் இல்லை, போய் சேரவே இல்லை. அதுக்குள்ளே வந்து தப்புன்ட்டேன்னா அவர்த்த இப்போ சேராதவங்களாம் என்ன சொல்லுவாங்க, ஏன் பூண்டு வெங்காயம் சாப்பிட மாட்டேன்றான், ரொம்ப காலமாக அவன் பழகிட்டு இருக்கிறான், அது மாதிரி தான் சாப்பிடலன்னு. குத்தா சாப்பிடாம இருப்பானா? மிச்சர் சாப்பிட்றான் மேலே பூண்டு இருக்காது, பூண்டு இல்லாத மிக்சர் உண்டா? ஆமாம் பூண்டு சாப்பிடலன்னு போய் சொல்லுங்கிறான். வேற என்ன சாப்பிடுவாங்க உங்களுக்கு சனியை? அதனால் நவீன உபகரணங்கள் எல்லாம் நீங்கள் மாறும்போது என்ன தான் பண்ணா, அன்றைக்கி மாதிரி மாட்டு வண்டி கட்டினா போய் நிற்க முடியும்? இல்லைங்க கார்லாம் எங்களுக்கு வேணாம், எங்கள் தாத்தாலாம் மாட்டு வண்டியில் தான் போனாங்க, அந்த காங்கேயம் காலை தான் எனக்கு ஓணும், நோக்கு தேடி மேலே போட்டு நுரத்தல்ல அதை அடிக்கிச்சுன்னு போயின்னு டிரைவருக்கு பதில் ஒரு மாட்டு வண்டிக்காரனை கொண்டு வந்து விட்டு ஓட்டு மாட்டு ஓட்டுறான்ட்டு உட்காந்து போனான். எப்போ போய் சேர்றது? 4 தக்காளி 2 வெங்காயம் ஒரு தேங்காய் போட்டு அடிச்சு எடுத்தாக்கா சட்னி அப்படி தானே. மாவை கரைச்சி அதில் ஊற்றி அப்படி போட்டு திரும்பி பார்த்துட்டு எடுத்துட்டோம்னா இன்னொரு பக்கம் திருப்பவே வேணாம், ஒரே பக்கமே. அதுவே இன்னொன்று வெளியே வந்து கூட ஊந்துரும் உங்களுக்கு. எத்துறி எத்துருணும் தனியாக ஹோட்டலில் நான் எத்துக்கோ. கரண்டியை உள்ளே விட்டாட்டி கரண்டில் புல்லாக ஒட்டி தோசைக்கு பதில் அப்படியே குருமா மாதிரி காய் அப்படியே பிடிச்சி பிசுக்கி இருந்தா அந்த கொடுமை அனுபவிச்சு ஆம்பளை கிட்ட நான் வந்து அதெல்லாம் தப்புங்க, இந்த காலத்து நவீனலாம் வேணாம், அந்த காலம் தான் சரி, நான் என்ன ஆவான்?
நியாயமா? பொம்பளையும் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டா. ஒன்றும் நான் காஃபிக்கு ஒரு சாட்டு மிஷின் இருக்குது, ஒரு மாத்திரை போட்டு மிஷின் டப்புக்குன்னு இருந்தால் அப்படியே என்னடா காப்பி வேணும்னு கேட்குது. காப்பி சொன்னோவா இல்லை ஏதோ ஏதோ பேருங்கெல்லாம் வச்சுக்கிறாங்க, கெட்ட கெட்ட பேரை வாயில நோயில எனக்கு மனப்பாடமும் பண்ண முடியல. இருக்கட்டும், நாலு ஆகிட்டோம்னு நினைக்கிறேன். லைனில் நின்று காப்பி வாங்கி கொடுத்தா பிரச்சனையே போகும்ல. வந்துச்சா இல்லையா? அதனால் நவீன உபகரணங்கள்லாம் என்ன பண்ணுங்க, பயன்படுத்துங்க. பாரு, நான் ஒரு மாடர்ன் சாமியார் ஃபோனில் இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? உனக்கு கூட வந்து பேச முடியுமா? வீட்டில் உட்காந்து எப்படி பார்த்துங்கிறாங்க அவங்க? கிச்சன் தான்றது இல்லை, எதுக்குமே என்ன பண்ணுங்க, நவீன உபகரணங்கள் எல்லாம் பயன்படுத்துங்க. பின்னால் பார்க்காதீங்க, ஒன்றும் என்ன பண்ணுங்க, முன்னாடி போங்க. அதை விட்டுவிட்டு அந்த காலத்துல இருக்கிற மாதிரி தான் இருப்பேன், நான் கொம்புன்னே நடக்கல இருக்கிறீங்க ஒன்றும் கூட இல்லை. யாருன்னா கூப்பிட்டு வச்சு ஜோலியில் போய் நிற்பீங்க. அந்த மாதிரி கிச்சனில் என்ன பண்ணுங்க, நவீனத்தை கையாளுங்க. என்னோடய கிச்சனுக்கு வந்தீங்கன்னா ஆச்சரியமாக இருக்கும். நான் அயர்லாந்து கிச்சன் போட்டு வச்சுக்கிறேன். என்ன வேணால் போட்டு வை, தண்ணி ஊற்றி ஊற்றி கழுவினுக்கிறேன். பொண்டாட்டி என்ன பண்ணுறது? அயர்லாண்டுன்னா எப்படி இருக்குண்ணா, சுற்றி தானே தீவாகணும், உள்ளவே தீவாகுது. என்ன செய்யுது? என்ன பொருள் கொடுத்தாலும் அதை பொருள் பயன்படுத்துறவங்க கிட்ட இருக்குது. அது ரெண்டாவது விஷயம். பொருள் யாருன்னா எப்படின்னா பயன்படுத்திடுவோம், கொடுக்க வேண்டியது யார் வேலை? அதனால் நவீனமானது நவீன பொருள்கள்லாம் மனைவியை நேசி இருந்து பிரிஸ்டீஜே வானான மாட்டாங்க. புரியுதா? மனைவி நேசித்தா என்ன பண்ணுவாங்க? இதுக்கு மேலே ஒரு ஆடு சொல்லணுமா என்ன? பிரிஸ்டேஜ்னா நீங்கள் பண்ண கம்பெனி பேர் வச்சு போறீங்க. பிரிஸ்டேஜ் கௌரவம். வீட்டில் மிக்சிக்குதான்னாக்கா இல்லைங்க அமிகள் தான் இருக்குதுன்னு சொல்லிப்பாரு. ஐயோ அந்த காலத்து ரூபுகள் புழுதிவான்னு வச்சுப்பாங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.